எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். இப்போ இந்திய மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அதனோட ஆல் டைம் ஹைலேருந்து ஏறக்குறைய பதிமூணு பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குது. இப்போ முதலீடு பண்ணுறதுக்கு எந்தெந்த செக்டார் ஃபேவராக இருக்குது, அதில் எந்தெந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ரொம்ப லோ வேல்யூவேஷனில் இருக்குங்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா கடந்த செப்டம்பரில் டுவெண்ட்டி த்ரீ பிஇ ரேஷியோ இருந்தது, இப்போ டுவெண்ட்டி ஒன் இருக்குது. அரௌண்ட் பீக்லேருந்து விழ ஆரம்பிச்சு இப்போ ஒரு மூணு பாயிண்ட்டு ப்ரைஸ் டு earnings குறைஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்டிங்கில் டுவெண்ட்டி ஒன் இருந்தது. அங்கேருந்து மார்க்கெட் போன வருஷம் வரைக்குமே கிராஜுவலாக இன்க்ரீஸ் ஆகி டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் வந்துட்டு இப்போ ஃபால் ஆகி டுவெண்ட்டி ஒனில் முடிஞ்சிருக்கு. Price to earnings twenty one இருக்கிறது ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு சரியான இடமா தான் நான் பார்க்குறேன். அதே மாதிரி ப்ரைஸ் டு புக் பார்த்தீங்கன்னா த்ரீ பாயிண்ட் ஃபோர் இருக்குது. என்னோட ஒரு three year P ratio average எடுத்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் டுவெண்ட்டி சம்திங் அதனோட ப்ரைஸ் டு earning வரப்போ அங்கேருந்து டுவெண்ட்டி த்ரீ கிராஜுவலாக அப் ஆயிருக்கும். ஸோ இந்த சைட்வேஸில் தான் last three year two thousand twenty த்ரீலேருந்து market இருக்குது. ஸோ ப்ரைஸ் டு earnings ஒரு ஃபைவ் இயர் ஆவரேஜ் எடுத்து பார்ப்போம். ஃபைவ் இயரில் பார்த்தீங்கன்னா கோவிடில் பத்தொம்போது இருந்திருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பீக்கில் ஃபார்ட்டி வரைக்கும் போயிட்டு அகைன் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ இது பிட்வீன்லேயே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ ப்ரைஸ் டு earnings ஏறக்குறைய டுவெண்ட்டி கிட்ட வந்துருச்சு. இப்போ நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸோட ப்ரைஸ் டு earnings எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய இருபது stocks below twenty five price to earnings இப்போ இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா around I T C, Coal India, O N G C, Tata Motor, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா IndusInd bank, I C I C I bank, H D F C bank, doctor Reddy, இந்த ஸ்டாக்ஸோட ப்ரைஸ் டு earnings பார்த்தீங்கன்னா பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் இருக்குது. அதே ஓவராலாக ஒரு முப்பது ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா below thirty five price to earnings இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு புதுசாக வரவங்க ரொம்ப சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணணுன்னா நிஃப்டி ஃபிஃப்டி இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணிட்டு இன்வெஸ்ட் பண்ணலாங்கிறது என்னோட கருத்து. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேங்க் செக்டார். இப்போ நிஃப்டி பேங்கோட கரண்ட் பி ரேஷியோ பதிமூணு, அதனோட ப்ரைஸ் டு பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஒன் செவன். இதனோட five year average price to earnings பார்த்தோன்னா கோவிடில் பார்த்தீங்கன்னா அதனோட லோவே வெறும் டுவெண்ட்டி தான். ஆனால் இப்போது அதையும் தாண்டி கீழே வெறும் பதிமூணு தான் இருக்குது ப்ரைஸ் டு earnings. அதனோட ஃபைவ் இயர் ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா பதினெட்டு. ஆனால் இப்போது பேங்க் நிஃப்டியோட ப்ரைஸ் டு earnings பதிமூணு, ரொம்பவே லோவில் இருக்குது. நிறைய முறை பேசியிருக்கோம், இருக்கிறதுலே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கிறது பேங்கிங் இண்டெக்ஸ் தான். ஸோ இதில் இருக்கிற டுவெல் ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா பிலோ டுவெண்ட்டி கிட்ட ப்ரைஸ் டு earnings இருக்குது. அதில் ரொம்ப லோவில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா Canara bank, bank of Baroda, Punjab national bank இதெல்லாம் ரொம்ப லோவில் இருக்கும். அதுக்கப்புறம் கிராஜுவலாக ஐசிஐசிஐ, ஹெச்டிஎஃப்சி, கொடாக் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிலோ டுவெண்ட்டிக்கு கீழே தான் ப்ரைஸ் டு earnings இருக்குது. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரைஸ் டு earnings மட்டும் பார்க்காம அதனோட குவார்டர் ரிசல்ட்டு, ஃபண்டமெண்டல்ஸ் எப்படி இருக்குது, இது எல்லாமே உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஆட்டோ இண்டெக்ஸ். ஆட்டோ செக்டரோட ப்ரைஸ் டு earning பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் டுவெண்ட்டி டூ இருக்குது. அதனோட ப்ரைஸ் டு புக் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் செவன் இருக்குது. ஸோ ஃபைவ் இயர் ஆவரேஜ் பார்த்தோம்னா இது வந்து ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி ஒரு பீக் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவிடில் நல்லா ஃபாலோ ஆயிருக்கும். இப்போது கரண்ட்டாக ஃபைவ் இயரோட index average price to earnings பார்த்தீங்கன்னா அரௌண்ட் தேர்ட்டி செவன் இருக்குது.
கரண்ட் பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ தான் இருக்குது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர் ஆவரேஜுக்கு கீழே தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு பதினஞ்சு ஸ்டாக்ஸ் இருக்குது ஆட்டோ இண்டெக்ஸில். அதுவும் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு ஏழு ஸ்டாக்குக்கிட்ட below twenty five price to earnings இருக்குது. அகைன் ஃபார்ட்டி சிக்ஸ்டி வரைக்கும் இருக்குது. நம்ம பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் ஏறக்குறைய ஒரு ஏழு எட்டு ஸ்டாக்ஸே வருது. அதில் பார்த்தீங்கன்னா example Tata motor, Apollo tyre, Hero motor corp, Ashok Leyland, M R F, அதுக்கப்புறம் மதர்சன் சுமி, மாருதி சுசுகி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் கிட்ட ப்ரைஸ் டு earnings வந்திருக்கு. ஸோ இதையுமே நீங்கள் ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணலாம். தென் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மாவோட current P E ratio thirty three, அதனோட ப்ரைஸ் டு புக் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ இருக்குது. அதனோட five year average index P E ratio பார்த்தீங்கன்னா அரௌண்ட் தேர்ட்டி த்ரீ இருக்கும். இப்போ கரண்ட் பிஇ ரேஷியோ பார்த்தீங்கன்னா தேர்ட்டி த்ரீ தான். ஸோ ரெண்டுமே சேமாக தான் இருக்குது, அரௌண்ட் நியூட்ரலாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு வேல்யூவான இடத்துல தான் இருக்கிற மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன். ஃபார்மா இண்டெக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு இருபது ஸ்டாக்ஸ் இந்த இண்டெக்ஸில் இருக்குது. ஸோ அதில் அரௌண்டு பத்து ஸ்டாக்குக்கு கீழே below thirty price to earnings இருக்குது. அதுலேயும் ஒரு அஞ்சு ஸ்டாக் பிலோ டுவெண்ட்டிக்கு கீழே இருக்குது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Natco pharma, then Aurobindo pharma, doctor Reddy, Zydus life science, Cipla, Alkem, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிலோ தேர்ட்டிக்கு கீழே வந்துருச்சு எல்லாமே. ஸோ இதையுமே நீங்கள் கன்சிடர் பண்ணலாம் உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை டிஸ்கஸ் பண்ணிட்டு. ரெவென்யூ உள்ள ஸ்டாக்ஸ் எக்ஸாம்பிள் இப்போ சன் ஃபார்மாலாம் அரௌண்ட் தேர்ட்டி ஃபைவ் கிட்ட ப்ரைஸ் டு earnings இருக்குது. ஸோ இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா பெட்டர் வேல்யூவேஷன் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நிஃப்டி டெக்னிக்கலாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் இங்கே லாஸ்ட் த்ரீ மந்த் பிஃபோர் இருக்க சார்ட்டை தான் காட்டியிருக்கேன். ஏன்னா செபியோட ரூல் பிரகாரம் த்ரீ மந்த் பிஃபோர் இருக்க சார்ட் தான் இன்வெஸ்டர் காட்டணுங்கிற மாதிரி ரூல்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இங்கே நான் அக்டோபர் வரைக்கும் தான் அந்த சார்ட்டில் மீதியெல்லாம் ஹைட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே கோவிட்லேருந்து பார்த்தீங்கன்னா நிஃப்டி இந்த ட்ரெண்ட் லைனை ஒவ்வொரு முறையும் சப்போர்ட் எடுக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா செகண்ட் டைம் சப்போர்ட் எடுக்குதா, இங்கே பார்த்தீங்கன்னா அகைன் தேர்ட் டைமு இந்த லைன் சப்போர்ட் எடுக்கும். அகைன் ஃபோர்த் ஸ்விங் போயிட்டு திரும்ப ஒரு சப்போர்ட்டு. அகைன் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த பட்ஜெட் ரிசல்ட் அப்போ ஒரு சப்போர்ட் எடுத்திருக்கோம். அகைன் இப்போ மார்க்கெட் வந்துட்டு எங்கே இருக்குன்னு நீங்கள் லைவ்ல பாருங்கள். இந்த டுவெண்ட்டி டூ தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸ்டாக்ஸுமே நிறைய நல்ல ஃபால் கண்டிஷனில் இருக்கிறதுனால இங்கேருந்து ஒரு சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒருவேளை இந்த லைனை பிரேக் பண்ணால் அகைன் நிறைய ஃபால் வரதுக்கும் சான்சஸ் இருக்குது. உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணுங்கள். நம்மளோட நாலேஜ் பர்பஸ் இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் ஒரு சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆகிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குன்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி பதிமூணு பர்சன்டேஜ் ஃபாலுங்கிறதுனால sip invest பண்ணலாம் ஒரு நல்ல டைம்னு இதை சொல்லலாம். நான் சர்டிஃபைட் Financial Advisor. நீங்கள் நம்மக்கிட்ட ஃபினான்ஷியல் அட்வைஸ் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் term and health insurance, guaranteed income plan, இது எது ரிலேட்டடான கொயரிஸாக இருந்தாலும் லைஃப் டைம் நீங்கள் நம்ம சப்போர்ட் எடுத்துக்கலாம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் ஆர் மெயில் ஐடிக்கு சேட் பண்ணுங்கள். ஆர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்கள். நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.